வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது கோயமுத்தூரில் இருந்து. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, கோயமுத்தூர்லேருந்து காசிக்கு போகிறதுக்கு ஸ்பெஷல் பேர் எக்ஸ்பிரஸ் தான் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எர்ணாகுளத்துலேருந்து பாட்னா வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இது கோயமுத்தூரில் இருந்து புறப்படலை, கோயமுத்தூர் வழியாக செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோயமுத்தூரில் இருந்து ஒரே ஒரு சேவை காசிக்கு, அதாவது பனாரஸுக்கு ஒரு சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டதன் நினைவாக இந்த சிறப்பு ரயில்கள் எல்லாம் அறிவிக்கப்படுகிறது. இந்த முறையும் காசி தமிழ் சங்கமம் நடைபெறதுனால சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் எப்போ கிளம்புது அப்படின்னா, கோயமுத்தூரில் இருந்து பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி இந்த ரயில் புறப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரில் இந்த ரயிலானது புறப்படுகிறது. பதினாறாம் தேதி எப்போ கிளம்புது அப்படின்னா, காலையில் ஆறு முப்பத்தி அஞ்சு மணிக்கு இந்த ரயில் புறப்படுகிறது. அப்படி புறப்படக்கூடிய ரயில் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக அரக்கோணம் போய் அரக்கோணத்திலிருந்து சென்னையை டச் பண்ணி தான் போகுது. அதனால் காலை நேரத்தில் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த ஒரு நாள் மட்டும் சென்னைக்கு ஒரு ரயிலாக இந்த ரயிலை நம்ம எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து காசிக்கு செல்பவர்களுக்கு ஒரு நல்ல ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கோயமுத்தூரில் இருந்து புறப்படுகிறது. அப்படி பதினாறாம் தேதி புறப்படக்கூடிய ரயிலானது பதினெட்டாம் தேதி காலையில் ஏழு பதினஞ்சு மணிக்கு பனாரஸை சென்றடைகிறது. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் வரைக்குமே நம்ம ரயிலில் பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சரி, அப்படி பதினாறாம் தேதி கிளம்பக்கூடிய ட்ரெயின் பதினெட்டாம் தேதி போயிருச்சு அப்படின்னா, அதுக்கடுத்து ரிட்டன் இந்த ட்ரெயின் எப்போ அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தான். இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படிங்கும்போது ஊடையில் நமக்கு இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம காசியை சுற்றி பார்க்கலாம். அங்கேருந்து கயா, அலகாபாத், பிரயாக்ராஜ்னு சொல்லப்படக்கூடிய அலகாபாத், இதையெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக நமக்கு இந்த ட்ரெயின்லேயே திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ரெண்டு மணிக்கு புறப்படக்கூடிய ட்ரெயின் இருபத்தி நான்காம் தேதி காலையில் கோயம்புத்தூர் வந்து சேரும் வகையில் ஷெட்யூல் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது ஒன்பது மணிக்கு மேலே. இந்த ரயில் உண்மையிலேயே ஒரு நல்ல வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காசி தமிழ் சங்கமம் விழாவையும் பார்த்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் காசியை சுற்றி பார்த்துட்டு அதே ட்ரெயினில் ஒரே ட்ரெயினில் போயிட்டு ஒரே ட்ரெயினில் திரும்பி வர்றதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.